வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு நம் உடம்பில் காணப்படும் மருக்கள் மற்றும் அனைத்து வகையான தோல் நோய்களையும் சரியாக்கக்கூடிய இயற்கை மூலிகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த செடி அமெரிக்கா, ஈரோப், ஆஸ்திரேலியா போன்ற வெளிநாடுகளில் வளர்க்கப்பட்டு தற்பொழுது நம் நாட்டில் வீடுகள், பூங்காக்கள், சாலை ஓரங்களில் வளர்க்கப்படுகின்ற ஒரு செடி தான். இந்த செடியை நம்ம பொக்கே பிளான்ட் அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய இலைகள் பொக்கே தயாரிக்க பயன்படுது. இதனுடைய தாவரவியல் பெயர் தூஜா ஆக்சிடென்டாலிஸ். இது குப்ரேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதனுடைய இலைகள், பட்டை, விதைகள் எல்லாமே மருத்துவத்தில் பயன்படுது. இதுக்கு நோய் நீக்கும் பண்பு அதிகம் இருக்கிறதுனால ஹோமியோபதி மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் பல நோய் நீக்க இதை பயன்படுத்துகிறாங்க. இதில் நோய் நீக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் நிறைஞ்சிருக்கு. இது பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் போன்ற கிருமிகளை அழிக்கும் திறன் கொண்டது. இதுக்கு anti cancer, anti fungal, hepatoprotective போன்ற பண்புகள் உள்ளதால் இது பல நோய் நீக்க பயன்படுகிறது. இதனுடைய இலைகளிலிருந்து ஹோமியோபதியில் தாய் திரவம் தயாரித்து பல நோய் நீக்க பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக நம்ம உடம்புல காணப்படும் ப்ரௌன் கலரில் காலிஃப்ளவர் போன்ற அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த மருக்களை எல்லாமே இவ முற்றிலுமாக சரி செய்யக்கூடியது. இந்த தாய் திரவத்தை அந்த மருக்களின் மேலே தடவி வந்தோன்னா அந்த மருக்கள் உதிர்ந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் சொரியாசிஸ், படை, பத்து, தேமல், மச்சம், முகப்பருக்கள், பூஞ்சை தொற்று, தலையில் அரிப்பு, தலை மற்றும் முடியில் ஏற்படும் தொற்று, புரோஸ்டேட் சுரப்பி பிரச்சனைகள், கொனேரியா, சிறுநீர் குழாய் இறுக்கம், மலச்சிக்கல், கருப்பை வீக்கம் மற்றும் வலி, கருப்பை அழற்சி, கருப்பையில் நார்க்கட்டிகள், கருப்பை கொழுப்புக்கட்டிகள், கருப்பை நீர்க்கட்டிகள், பாலிப்ஸ், பெண்களுக்கு முகத்தில் தேவையற்ற முடிகளின் வளர்ச்சி போன்ற பல நோய்கள் நீக்க ஹோமியோபதி மருத்துவத்தில் பயன்படுத்திட்டு வராங்க. அதே மாதிரி ஆயுர்வேத மருத்துவத்தில் இதனுடைய விதைகளிலிருந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி பல நோய் நீக்க பயன்படுத்துகிறாங்க. இதை ஹோமியோபதி மருந்தகங்களில் தூஜா கியூ இல்லைன்னா தூஜா தாய் திரவம் இல்லைன்னா தூஜா ரோலான் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து உடம்புல யாருக்கெல்லாம் அந்த மருக்கள் இருக்கோ அந்த மருக்களின் மேலே தொடர்ந்து தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த விதமான வலியும் இல்லாமல் அந்த மருக்கள் உதிர்ந்துவிடும். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.